கர்த்தருடைய பரிசுத்தநாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்தநாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யாக்கோபு 1:4. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரும் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாக இராதபடி தேவன் உங்களை அழைக்கிறார். குறைவுள்ளாமல் இருக்குதுன்னா என்ன? எல்லாமே நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்காக, குறைவுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக இல்லை, நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் உங்களை அழைக்கிறார். நிறைவான வாழ்க்கைன்னு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அநேகருக்கு உதவும் பாத்திரமாக, அநேகருக்கு கொடுக்கும் பாத்திரமாக இருப்பதுதான் நிறைவுள்ள வாழ்க்கை. நிறைவுள்ள வாழ்க்கைனா நீங்கள் ரைட்டு எனக்கு மட்டும் போதும் அப்படின்னு வாழ்வது நிறைவுள்ள வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு உள்ளதை அநேகருக்கு பகிர்ந்து கொடுப்பது தான் நிறைவுள்ள வாழ்க்கை. உங்கள் சமாதான சந்தோஷம், பணம் காசு ஒரு வேலை செய்ய முடியாது நம்மளால், ஒரு கஷ்டமான காலம் தான் அதெல்லாம். ஆனால் அன்பை ஒன்று வந்து நீங்கள் வந்து பரிபூர்ணமாக வெளிப்படுத்தலாம். தேவன் நம்ம மேலே செலுத்தி இருக்கிற அன்பை நீங்கள் அடுத்தவங்க மேலே பரிபூர்ணமாக வெளிப்படுத்தலாம். அவங்கள அந்த குறைவு இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்களா. அப்போ அவங்க இருதயத்தில் குறைவு இல்லாமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். அதற்கு நம்ம வந்து உபயோகப்படலாம், அதுக்கு நம்ம செய்யலாம். அதனால தான் பாருங்க, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல், ஒன்றிலும்னா ஒன்றிலும் எந்த ஒரு குறைவும் உங்க இருக்காது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்த காலத்தையும் இப்போ இருக்கிறதையும் திரும்பி பார்த்தீங்கன்னா தேவன் உங்களை எவ்வளவு அதி அற்புதமாக ஆசீர்வதித்து வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அந்த உணர்வின் ஆவி நமக்கு வேணும். இதெல்லாம் நான் சம்பாதிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் இது பண்ணேன் அப்படின்னுலாம் கிடையாது. உங்களோட கூட இருந்தவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். உடன் படித்தவங்க இருக்காங்க, சொந்த பந்தங்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. கொஞ்சம் பாருங்கள். தேவ நாமத்தை நம்புகிற உங்களுக்கு இருக்க வித்தியாசம் அபரிமிதமாக இருக்கும். மிச்சவங்களுக்கு இருக்க வித்தியாசத்தோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து ஒன்றிலும் குறைவுபடாத மாதிரி இருக்கும். சகலத்திலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இதெல்லாம் எப்போ தேவ சமாதானத்தை தேவன் பாதப்படியில் நம்ம அமரும் பொழுது. அதுக்கு அடுத்த வந்து என்ன சொல்லுது பாருங்க, பூரணராயும் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு. அப்ப சகலமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ அன்புல தேவ ஆசீர்வாதங்கள் வரைக்கும் சகலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரிபூர்ணத்தை எடுத்துக்கொண்டு நம்ம சமாதான சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். இதை விட்டுட்டு இன்னும் அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்களை பார்த்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு தவறான காரியம். தேவன் நமக்கு சகலத்தையும் நிறைவாக கொடுக்கிற தேவன் என்னோட உண்டு, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், அதுக்காகத்தான் தேவன் என் வீட்டில் இருக்கார், என்னோட இருக்கார், என்னோட பேசுகிறார் அப்படின்னு நம்ம அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எப்போ உங்களுக்கு பாருங்க, இருக்கும்படி பொறுமையானது பூர்ண கிரியை செய்ய கிடவது. அப்ப பொறுமை, நம்மகிட்ட அந்த பொறுமை இருக்கிறதா? அந்த பொறுமையானது பூர்ண கிரியை செய்ய கிடவுது. இந்த பொறுமை இருந்தால் தான் இந்த ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணம், சகலமும் குறைவில்லாது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நம்மகிட்ட அந்த பொறுமை இருக்கிறதா? தேவனை விசுவாசிக்கிற இடத்துல நமக்கு பொறுமை கட்டாயம் வேணும். பொறுமை எப்படின்னா, நம்ம கேட்குறோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரம் போகிறோம், 10 நாள் ஃபாஸ்டிங்கிறோம், ஒரு வாரம் ஃபாஸ்டிங்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆலயத்துக்கு போகிறோம், 7 நாள் நான் ஜெபிப்பேன், 7 நாள் நான் இது பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க தன்னோட இதுக்கு ஏற்றாப்புல செய்கிறாங்க. ஆனால் அதை செய்து முடித்ததுக்கப்புறம் அந்த காரியம் நடக்கலைன்னா நம்ம அதை கேட்குறோமா, இல்லை இதை விட்டுருவோமா, தூக்கி போட்டுருவோமா, இல்லை அப்படின்ட்டு. இல்லை, நிறைய நேரம் நம்ம சுய இச்சையின்படி கேட்கறதுனால தான் நிறைய நேரம் நடக்க மாட்டேங்குது. ஆனால் தேவனோட சித்தத்தை அறிந்து நம்ம கேட்கும்போது அது உடனடியாக நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த பொறுமை நமக்கு வேணும். கெட்ட உடனே கிடைக்கணும்னா ஒரு சில நேரம் கிடைக்கும், ஒரு சில நேரத்தை தேவன் தருவார், ஒரு சில தேவன் தரமாட்டார். அவருக்கு தெரியும் எந்நேரத்தில் யாருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்போ இந்த எல்லாமே வரணும் அப்படின்னா தேவ சமூகத்தில் நம்ம பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். இதுதான் தேவ சித்தமானது. தேவ சமூகத்தில் நம்ம எவ்வளோ பொறுமையோட காத்திருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெட்டிப்பான பலன், ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நம்ம இதுவரைக்கும் எப்படி இருந்தோன்றதை விட்டுருவோம். இன்றைய தினத்திலிருந்து ஒரு முடிவு எடுப்போம். ஆண்டவரே, நான் பொறுமையாக உங்கள் சமூகத்தில் அமர்ந்திருப்பேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்து முடிக்கிற வரைக்கும் நான் உங்கள் சமூகத்தை பொறுமையாக அமர்ந்திருப்பேன். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிப்பது தான் உமக்கு சித்தம். ஆண்டவரே, நான் கஷ்டப்படுவது உங்கள் சித்தம் கிடையாது. ஆண்டவரே, நான் பரிபூர்ணமாக எல்லாவற்றிலும் பரிபூர்ணராக இருக்குவது தான் உம்முடைய சித்தம் ஆண்டவரே என்பதை அறிந்து கொண்டேன். ஆண்டவரே, நான் என்னை பொறுமையாக இருப்பேன் ஆண்டவரேன்ட்டு இன்றைய தினத்திலிருந்து நம்ம தேவ சமூகத்தில் பொறுமையாக காத்திருக்க கடவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, பொறுமையானது பூர்ணமும் பரிபூர்ணமான சித்தத்தை நிறைவேற்ற வல்லது என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. உமது சமூகத்திலே நாங்கள் பொறுமையுடன் காத்திருக்க பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஏஸ்தாவனே, ஏஸ்தாவனே, நீர் எங்களுக்கு தருவீர், நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற விசுவாசத்துடன் கூடிய பொறுமை எங்களை விளங்க கடவுள் ஆண்டவரே. ஏஸ்தாவனே, ஏஸ்தாவனே, வழி நடத்தும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் வேலைக்கு போகிறவர்களை உங்கள் தருகிறோம் அப்பா. வேலை நிமித்தமாக தினமும் வெகு தூரம் பிரயாணப்பட்டு போக்கில் மரத்தில் இருப்பவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர் பஸ்ஸிலும் டூ வீலரிலும் காரிலும் எதிலே போனாலும் தகப்பனே, உமது சமூகம் அவருக்கு முன்பாக இருப்பதாக ஆண்டவரே. ஏசாமி, நீர் அவர்களை பாதுகாத்து அரவணைத்து வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.